இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் 9ல இருக்கக்கூடிய செய்தி அப்படின்ற விரிவான பகுதி தான் பார்க்க போகிறோம். இந்த விரிவானம் எழுதின ஆசிரியர் ஜானகிராமன் அவர்கள். இவங்களை பற்றின சின்ன ஒரு ஆசிரியர் குறிப்பு இந்த கதையோட விளக்கம் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். ரொம்ப சின்ன கதை தான் இது, அருமையான கதை. ஒரு இசையை வந்து மையமாக எடுக்கப்பட்ட ஒரு கதை தான் இது. இசை வந்து மொழியை கடந்தது. அதனால தான் இப்போ ரொம்ப ஃபேமஸாக ட்ரெண்டான அந்த சீ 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 சாங் இருக்கு இல்லையா, அது வந்து கன்னடா சாங் தான். நம்ம நிறைய பேருக்கு வந்து கன்னடா தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பர்டிகுலர் பாட்டு வந்து அந்த இசையை வந்து மக்கள் நிறைய பேருக்கு வந்து ஈர்க்கப்பட்டிருக்கு. அதனால இந்த ஊர் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்த வேர்ல்டு ஃபுல்லாகவே இருக்கக்கூடிய நிறைய பிளேசஸ்ல வந்து இந்த ஒரு பாட்டு வந்து ரொம்ப வைரலாக ட்ரெண்ட் ஆச்சு. ஏன்னா அந்த அட்ராக்டிவான அந்த ஒரு இசை தான். அதுவும் இந்த பாட்டு இப்போ வந்தது கிடையாது, பல வருடங்கள் வந்து முன்னாடி வந்தது. ஆனால் இப்போ வந்து ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ ஏதோ ஒரு இசை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ஒரு கேட்சியாக இருக்கு அப்படிங்கிறதுனால எல்லாராலையும் இந்த பர்டிகுலர் பாட்டு பேசப்பட்டது. அதனால தான் இசைக்கு ஒரு மொழி இது எதுவுமே வந்து கிடையாது, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. மொழி, நாடு, இனம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது இந்த இசை தான் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இந்த கதையோட விளக்கத்துக்குள்ள போயிடலாம். ஒரு நாகஸ்வர வித்வான் வந்து ஒரு ஒற்றை மாட்டு வண்டியில வந்து இறங்கி இந்த வக்கீலோட வீடு வந்து நுழையிறார். இந்த கதையில வந்து வக்கீல் அப்படின்ற ஒரு கேரக்டர் வருவாங்க. சரியா? ஸோ அவங்க வேலை பார்க்கறது இது வந்து ப்ரொஃபஷன் வந்து வக்கீல். சரியா? ஸோ அவங்களோட வீட்டுக்குள்ள போறாங்க. இந்த வித்வானுக்கு இருக்காங்க இல்லையா, அந்த நாகஸ்வர வித்வானுக்கு வந்து ஒரு மகன் இருக்காங்க. அந்த மகனோட பேரு தங்கவேலு. ஸோ அவங்களும் மற்ற வாத்தியங்கள் எல்லாமே தேவைப்படும்ல, அதையும் எடுத்துட்டு அந்த ஒத்துக்காரர்னா யாரு அப்படின்னு பார்த்தா இதுக்கு பின்னாடிலாம் இருந்து வாசிப்பாங்க, நிறைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே இருப்பாங்க இல்லையா. இந்த நாதம் மட்டும் இருந்தா போதாது, மற்ற இசைகளும் கருவிகளும் வேணும். ஸோ இதெல்லாமே அவங்க எல்லாருமே எல்லாமே நுழையிறாங்க. ஸோ அவங்களோட வக்கீலுக்கு வந்து இந்த நாகஸ்வர வித்வான் மேல ரொம்ப ஒரு பிரியம். ஏன்னா அந்த காலத்துல எல்லாமே வந்து இப்போ டிஜே அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஸோ அந்த காலத்துலலாம் இதே மாதிரி வித்வானுகளை வரவழைச்சு வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்னா இப்படிதான் வந்து எல்லாம் வந்து கலை நிகழ்ச்சி எல்லாமே நடத்துவாங்க. ஸோ இதே மாதிரி பெரிய ஹால் இருக்கு, உள்ள கூட்டிட்டு போறாங்க, கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய மற்ற குழுக்கள் கோஷ்டிங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு கலைஞர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா. ஸோ எல்லார்கிட்டையும் போயிட்டு நம்மளோட நாகஸ்வர வித்வானை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அப்போ ஒரு மேற்கத்திய ஒரு இசை வித்வான் ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த இசைக்குழுவோட தலைவர் அவர் தான் வந்து பிலிப் போல்ஸ்கா அப்படின்றது. ஸோ இவங்க கிட்டேயும் போய் நம்மளோட நாகஸ்வர வித்வான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ இவர் தான் இந்த மாதிரி நாகஸ்வர வித்வான், இந்த மாதிரி நாதம் வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, இந்த மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. ஸோ சொல்லிட்டு முடிச்ச பிறகு அதுவும் அவங்க வீட்டில் வந்து 20-25 பேருக்கு மேலே இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இவர் வந்து காரணம் என்ன, அவரோட கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக. ஸோ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடத்துல இப்போ ஏறி உட்காந்துட்டு அந்த தங்கவேலு இருக்காங்க இல்லையா, நம்மளோட அந்த பையன். ஸோ அவங்க அந்த பையன் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கான், அந்த ஒத்துக்காரர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இவங்களோட அந்த பாட்டை வந்து கம்பீரமா ஆரம்பிக்கிறாங்க. கீர்த்தனையை வந்து பாடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. மீன்ஸ் நல்லா நாதத்திலேயே வாசிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க.
இவங்க அந்த பாட ஸ்டார்ட் பண்ண உடனேயே நம்மளோட போல்ஸ்கா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களோட முகத்துல வந்து ஒரு புன்வரவல் இருக்கு, புன்முறுவல் வந்து இருக்கு. ஸோ அதை அந்த ரசிச்சு ருசிச்சு அந்த இசையை வந்து அப்படியே ஃபுல்லா மனசுக்குள்ள ஆட்கொண்டு அதை வந்து ரசிக்க வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. கண்ணெல்லாம் மேல சொருகிடுச்சான், தன்னை மறந்து அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கான், தன்னோட ஆத்மா வந்து அவர்கிட்டயே இல்லை அப்படின்ற ஒரு ஃபீலுக்கு வந்து ஃபுல்லா இசைக்குள்ள வந்து மூழ்கிட்டாரு. அப்போ ஒரு கட்டத்துல அந்த நாதம் வந்து பிளே பண்றதை நிப்பாட்டுறாங்க. சரியா, வாசிக்கிறத நிப்பாட்டுறாங்க. ஆனா போல்ஸ்கா வந்து இன்னுமே கண்ணை திறக்கல, இன்னும் அந்த இசையில வந்து அப்படியே மூழ்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த நிமிஷம் வந்து அந்த அவர் மறுபடியும் அந்த மதிமயங்கி இருக்காங்க இல்லையா, மறுபடியும் come back to the normal வர்றதுக்கு ஒரு நிமிஷம் வந்து எடுத்துக்கலாம். அங்க நிறைய பேர் வந்து அந்த மேலை நாட்டுக்காரர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த டை ஃபுல் ஃபார்மலா பேண்ட் ஷர்ட் கோட் எல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே நடக்கிறது எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க இல்லையா. ஸோ நம்மளோட நாகஸ்வர வித்தன் என்ன சொல்றாருன்னா, ஐயா நான் உங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்ச், ஒரு சோதனை முன் வந்து வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வக்கீல் வந்து கேட்குறாங்க, என்ன அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இப்போ வந்து இவர் வந்து ஒரு ராகம் ஒன்று வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. தசரி மாமா அப்படின்ற மாதிரி ஒரு ராகம் ஒன்று வந்து அப்படியே அவரோட இதுல வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை கேட்டதுமே நம்மளோட வக்கீலுக்கும் கொஞ்சம் இந்த இசை ஞானம் எல்லாமே அந்த காலத்துல நிறைய பேருக்கு இருக்கும். நமக்கு தான் இப்போ அந்த அளவுக்கு இல்லை, அது வந்து ப்ரொஃபஷன் நம்ம படிக்கிறோம். பட் அந்த காலத்துல எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி இசை ஞானம் அப்படிங்கிறது பேசிக்காவே எல்லாருக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுத்தா வளர்ப்பாங்க. சரியா? இந்த வக்கீல் வந்து டக்குன்னு உடனே கண்டுபிடிச்சிறாரு, இது வந்து சாமா ராகம் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிறாங்க. இப்போ அந்த தாசரி மாமா இந்த ஒரு ராகத்தை வந்து மறுபடியும் அவர் வந்து வாசிக்க வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. மறுபடியும் நம்மளோட போல்ஸ்கா வந்து மறுபடியும் தன்னையிலேருந்து தன் நிலை மறந்து அந்த இசைக்குள்ள வந்து போயிட்டாங்க. அப்படியே கை தட்டி தட்டி அந்த ராகத்தை வந்து இசைக்கிறாங்க. கை நீட்டி ஏதோ கேட்குற மாதிரி வந்து ஃபீல் பண்றாங்க. இது நடக்கிறது அங்க அந்த ஹால்ல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல உட்கார்ந்துருக்க மனுஷன் வந்து ஆடுறதை நிப்பாட்டிட்டு ஆடிட்டே இருக்காங்க. ஸோ ஆடுறதை நிப்பாட்டிட்டு ஒரு கட்டத்துல எழுந்திருச்சு நின்னுடுறாரு. நின்னுடுச்சு மறுபடியும் அந்த இசை எந்த பக்கம் இருந்தோ அதே பக்கம் நோக்கி வந்து நடக்கிறாங்க. நடந்துட்டு அந்த மேடை போட்டிருக்காங்க இல்லையா, அந்த மேடை கிட்ட போய் உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்துட்டு தலையை ஃபுல்லா கவிழ்ந்துட்டு அந்த இசையை அப்படியே தன்னை மறந்து ஃபுல்லாவே மனசுக்குள்ள வந்து ஆள் கொண்டுட்டாரு. கீர்த்தனை வந்து பாடுறது வந்து நிப்பாட்டவே இல்லை, கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாந்த முலேகா அப்படின்றது ஒரு ராகம். ஸோ இந்த ராகத்தை வந்து பாடுறாங்க. ஸோ இந்த ராகத்தை பாடினதும் இன்னும் போல்ஸ்கா வந்து அப்படியே மெய் சிலிர்த்து வந்து போறாரு. ஸோ இது பாடி கொஞ்ச நேரத்திலே கீர்த்தனை வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ வாத்தியம் எல்லாமே நின்றுச்சு. ஏன்னா அவங்களோட இதை வந்து முடிச்சிட்டாங்க. சரி, வாத்தியம் வந்து நிற்குது. ஸோ மேடையில எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஐயோ ஒரு பாடுறதை நாதத்தை வந்து வாசிக்கிறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்களே, இப்போ போல்ஸ்காவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து நம்மளோட போல்ஸ்கா கண்ணு முழிச்சு பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, வேற ஒண்ணுமே வாசிக்காதீங்க, என்னோட உயிரே போய்விடும் போல இருக்கு, வேறு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்கும்போது நம்மளோட வக்கீல் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு இந்த சாந்தி மூலிகா இருக்குல்ல, இந்த ராகத்தை வந்து திரும்பி வாசிக்கணும், வேற எதுவுமே நீங்க வாசிக்காதீங்க, மறுபடியும் வாசிக்கணும் ஒன்ஸ் மோர் அப்படின்ட்டு நம்மளோட போல்ஸ்கா கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்மளோட ஒரு கலைஞன் இவ்வளோ ஆசைப்பட்டு கேட்குறாங்களே அப்படின்ட்டு நம்ம இசைக்கு மயங்கி கேட்குறாங்களேன்னு மறுபடியும் நம்மளோட நாகஸ்வர வித்வான் வந்து மறுபடியும் அதே அந்த சாந்தி மூலிகா ராகத்தை வந்து வாசிக்க வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. 5 தடவை 6 தடவை திருப்பி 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 வந்து இந்த கீர்த்தனை வந்து வாசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு வழியா முடிக்கவும் செஞ்சுட்டாங்க. அந்த ஹால் முழுக்க ஒரு அமைதி, ஒரு நிசப்தமான ஒரு நிமிடம் வந்து அப்படி நிலவிட்டே இருக்கு. ஸோ முடிஞ்ச பிறகு நம்ம போல்ஸ்கா கண்ணு முழிச்சு நம்மளோட வக்கீலை பார்த்து வக்கீலோட பேரை இந்த இடத்துல ரிலீவ் பண்றாங்க. மணி அப்படிங்கிறது அவரோட பேர், சரியா? அதை பாருங்க மணி, என்கிட்ட வந்து இந்த ராகம் வந்து ஏதோ ஒரு செய்தி வந்து சொல்றதுக்கு வந்து என்ன ட்ரை பண்ணுது, இந்த உலகத்துல வந்து ஏதோ ஒரு செய்தி கேட்குது, இந்த செய்தி எனக்கு டைரக்டா இந்த இசை மூலியமா எனக்கு கன்வே பண்ணுது, இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. எல்லாருக்கும் எனக்கு திகைச்சு நிக்கிறாங்க, ஏன் இந்த இவர் இப்படி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவருக்கு தமிழ் தெரியாது, இங்க வாசிக்கக்கூடியதோ ஒரு தமிழ் வித்வான் தான், ஆனா இசைக்கு மொழி இல்லை அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான். ஆனாலும் அதையும் தாண்டி இவர்கிட்ட என்ன செய்தி சொல்ல வருது, அந்த இசை மூலியமா இவர் என்ன வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு ஆர்வமா இருக்காங்க, ஒரு சந்தேகத்தோடையும் இவர் வந்து பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இவரோ ஒரு குழந்தை மாதிரி சிரிச்சுட்டே தான் மனசுல வந்து ஏதோ இசை வந்து சொல்லிச்சு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. தன்னோட எண்ணத்தை வந்து எப்படி வெளிப்படுத்தணும், என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணி நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னு தெரியாம தடுமாறி நிக்கிறது எல்லாருமே வந்து திகைச்சு பாக்குறாங்க. அப்புறம் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உலகத்துல இருந்து இந்த சங்கீதம் மூலியமா எனக்கு ஒரு செய்தி கிடைச்சது, நான் 2 கை நீட்டி அதை வந்து தாராளமா வாங்கிக்கிட்டேன். ஒரு காலையில எந்த ஒரு சங்கீதமும் எனக்கு கொடுக்காத செய்தியை இப்போ நான் வந்து பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வித்வான் வந்து கேட்குறாங்க என்னங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நம்மளோட வக்கீல் மணி இருக்காங்க, அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றாங்க. அப்படி ஏன்னா அவர் வந்து ஆங்கிலத்தை சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்ற மாதிரி. ஸோ இவருக்கு என்ன மாதிரி இந்த நாதம் வாசிக்கும் போது இவர் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாரு அப்படின்னா, இந்த லைன் வாசிக்கிறேன் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த லைன் வந்து வாசிக்கும் போது, உலகம் முழுவதும் பிணக்காடாக கிடக்குது. இந்த உலகம் ஃபுல்லாமே எங்க பார்த்தாலும் இந்த பிணக்காடா வந்து இருக்கு, எங்க பார்த்தாலும் ஒரே இரைச்சலா இருக்கு, ஒரே கூச்சலா இருக்கு, எல்லாருமே ஒரு அடிதடி, சரியா? ஓகே, ஒரே அடிதடி. புயல் வீசும் மரங்கள் முறிகின்றன, எல்லா இடத்துலயும் புயல் வீசி மரங்கள் எல்லாமே வந்து கீழே வந்து விழுந்துட்டு இருக்கு. அலை உயர உயர எழுந்து குடிசைகளை மூழ்க அடிக்கிறது. அதுக்கப்புறமா இடி விழுந்த சாலைகள் மரங்கள் பட்டு போகின்றன, கட்டடம் இடிந்து விழுகிறது. அதாவது எல்லா இடத்துலயும் இதே மாதிரி ஒரு துர்சம்பவம் வந்து நடந்துட்டே இருக்கு. ஆனா போர்க்களம் எல்லா இடத்துலயும் நடக்குது. ஆனா அந்த போர்க்களத்துல அந்த ஒரு இரைச்சல்ல அந்த ஒரு கூச்சல்ல நான் மட்டும் அப்படியே ஒரு அமைதியா ஃபீல் பண்றேன். என்னை சுத்தி எந்த ஒரு சத்தமே இல்லாம ஒரு நிசப்தமா இருக்கிறது என்னால வந்து உணர முடியுது. அது ஏன் அப்படின்னா இந்த இசை கேட்கும் போது எனக்கு அப்படிலாம் ஃபீல் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அப்படி இரைச்சல் அப்படி இப்படின்லாம் இருந்துட்டு நான் மட்டும் அமைதியா ஃபீல் ஆகுற மாதிரி எனக்கு இருக்கு. எனக்கு இந்த ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் எனக்கு இசை சொன்ன செய்தி.
ஒரு அமைதியான என்னை சுத்தி இந்த அமைதி மட்டுமே எனக்கு போதும், இந்த அமைதியில கலந்துக்கிட நான் வந்து ரொம்பவே தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நம்மளோட இந்த போல்ஸ்கா சொன்னது எல்லாத்தையுமே நம்மளோட வித்வான் கிட்ட வந்து நம்மளோட மணி வக்கீல் வந்து ஃபுல் டிரான்ஸ்லேட் பண்ணி வந்து சொல்றாங்க. ஸோ இது கேட்டதுமே எனக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல, ஆனா இந்த ராகத்தோட மையப்பாடே வந்து ஒரு அமைதி தான், எல்லா இடத்துலயும் ஒரு அமைதி நிலவணும் அப்படின்றான். ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த இடி மின்னல் மாதிரி இல்லைனாலும் அமைதி தான் இல்ல கடைசி லட்சியமாக இருந்த பாட்டோட அந்த மெய்ப்பாட்டு பொருள், மெய்ப்பொருள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு நம்ம போல்ஸ்கா வந்து ஆச்சரியமா இது பண்ணி போட்டு போட்டு இந்த செய்தி தான் நாதத்துக்கு வந்து சொல்லவா வேணும், எல்லா இதையும் கடந்ததல்லவா அந்த இசை அந்த மாதிரி சொல்லிட்டு உடனே நம்மள வித்வானோட கையை பிடிச்சிட்டு உங்க கையை கொடுங்க, நீங்க இந்த வாசிச்சீங்க இல்லையா, கடவுளே இறங்கி இந்த விரலை பிடிச்சு வாசிச்ச மாதிரி இருந்தது, கடவுளா நினைச்சிட்டு இந்த விரலை வந்து நான் வந்து முத்தம் கொடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு தன்னோட உதட்டுல வந்து முத்தம் கொடுக்குறாங்களாம். ஸோ இதோட இந்த கதையை வந்து முடிஞ்சுது. எப்படி ரொம்பவே ஒரு சின்ன கதை தான் இல்லையா? இப்போ நம்ம வந்து பார்க்க போறது நூல்வெளி வந்து பார்க்க போறோம், சரியா? ஆனா கதையை விட நூல்வெளி எல்லாமே வந்து பெருசா இருக்கும். இந்த நூல்வெளி எழுதின ஆசிரியர், இந்த கதை எழுதின ஆசிரியர் ஜானகிராமன் அவர்கள். இப்ப நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா செய்தி, இது கூட செய்தி அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. ஒரு சிறுகதையில ஒரு சின்ன பகுதியா தான் நமக்கு இப்ப வந்து கொடுத்திருக்காங்க. சரி, அவர் வந்து தஞ்சை மாவட்டத்துல வந்து பிறந்தாரு. இவர் வந்து உயர்நிலை பள்ளி ஆசிரியராகவும் வந்து வேலை பார்த்திருக்காங்க. அப்புறம் வானொலியில வந்து கல்வி ஒலிபரப்பு அமைப்பாளராகவும் வந்து இருந்திருக்காங்க. இவர் நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க. மணிக்கொடி, கிராம ஊழியன், கணையாழி, கலைமகள், சுதேசி மித்ரன், ஆனந்த விகடன், கல்கி, இந்த மாதிரி நிறைய இதழ்கள்ல வந்து வந்திருக்கு. ஓகே, இவர் எழுதின இந்த சிறுகதை எல்லாமே நிறைய வந்து நாவல்களை வந்து படைச்சிருக்காங்க, நாடகங்களுக்கு வந்து எழுதியிருக்காங்க. இவர் எழுதின செய்தி இந்த சிறுகதை வந்து சிவபிரீக்ஷா அப்படின்ற தொகுப்புல வந்து இடம்பெற்றிருக்கு. தஞ்சாவூர்ல இருந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சிறுகதை எழுதுறது, கவிதை எழுதுறதுன்னு நிறைய பேர் வந்திருக்காங்களா. அதுல யார் அப்படின்னு பார்த்தா உவே சாமிநாதன், மௌனி, தி.ஜானகிராமன் அவர்கள் இப்ப நம்ம பார்த்தது. அப்புறம் தஞ்சை பிரகாஷ், தஞ்சை ராமையா தாஸ், தஞ்சாவூர் கவிராயர், இவங்க எல்லாமே தஞ்சாவூர்ல இருந்து வந்தவங்க தான் தமிழுக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ தெரிந்து கொள்வோம் பகுதி பாருங்களேன். இதுலயும் நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்கு. இந்திய இசையின் அழகான நுட்பங்களை தெளிவாக வாசித்து காட்டிக்கூடிய இசை கருவிகளில் நாகஸ்வரமும் ஒன்று. சரியா? இது வந்து நான் நிறைய பேர் பேச்சு வழக்குல நாதஸ்வரம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா உண்மையான இது வந்து நாகஸ்வரம் அப்படிங்கிறது தான். நிறைய அந்த மங்களகரமான பல நிகழ்வுகள்லாம் நடக்கும் இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த நாகஸ்வரம் வந்து வாசிக்கப்படுது. இந்த சிறப்பு வந்து, அதாவது இந்த சிறப்பான கருவி வந்து 600 வருஷங்களுக்கு முன்னாடி தான் வந்து தமிழகத்துல வந்து வாசிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது.
13ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட சங்கீத ரத்னகரம் அப்படின்ற நூல்ல இந்த கருவியை பத்தி எந்த ஒரு விஷயமே வந்து கூறல. அதே மாதிரி வந்து 13ஆம் நூற்றாண்டு வரையில் உள்ள எந்த ஒரு பதிவுகளுமே இந்த கருவி இருந்ததாகவோ இதை வாசிச்சதாகவோ இந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனோ நியூஸ் எதுவுமே வந்து கிடைக்கல. அதனால தமிழக பழமை வாய்ந்த கோயில்கள்ல கூட இந்த சிற்பங்கள்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, இதுல கூட இந்த கருவிகளை வந்து நம்மளால பார்க்க முடியறதில்ல. அதனாலதான் இந்த கருவி வந்து 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வந்து இதாயிருக்கலாம், அறிமுகமாயிருக்கலாம் நம்மளோட தமிழ்நாட்டுல அந்த மாதிரி வந்து சொல்லப்படுது. இந்த நாகஸ்வர கருவி வந்து எந்த மரத்தால செய்யப்படுதுன்னா ஆச்சா அப்படிங்கிற மரத்தால செய்யப்படுது. வெட்டின உடனேலாம் இந்த கருவி வந்து செஞ்சிட மாட்டாங்க, சரியா? அந்த இசைக்கருவி செஞ்சிட மாட்டாங்க. அதை அப்படியே போட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தான் இந்த இசைக்கருவி வந்து செய்வாங்க. இந்த பழைய வீடுகள்லாம் வந்து பிரிச்சு எடுப்பாங்க இல்லையா, அந்த ஆச்சா மரக்கட்டை, இதை வச்சே தான் நாகஸ்வர கருவிகளை வந்து செய்யப்படுவாங்க. இந்த நாகஸ்வரத்துல மேல் பகுதியில சீவாளி அப்படின்ற ஒரு கருவி பொருத்தப்பட்டிருக்கும். இது வந்து சீவாளி, நாணல் இந்த மாதிரி நல்ல திக்கான புல் வகையை கொண்டு தான் செய்யப்படுது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. ரொம்ப சின்ன கதை, அருமையான கதை தான். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன்ஸோட எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிஸ்ட்ரி எதுனாலும் ஓகே, நம்ம வந்து வீடியோ போடலாம். அண்ட் என்ன இன்னொன்று அப்படின்னு பார்த்தா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே கேட்டிங்கன்னா எங்களுக்கு வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடியாக ட்ரை பண்ணுங்கள். குரல் கொஞ்சம் சரி கிடையாது, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து கோல்ட் அண்ட் காஃபாக இருக்குது. So thank you.